நம்முடைய பாவம் கழுவப்பட்டு நாம் புது பிறப்பெடுக்கிறோம். ஆனால் அன்னை மரியாள் பிறக்கின்ற பொழுதே பாவம் இல்லாமல் பிறக்கிறார். இதைத்தான் விவிலிய அறிஞர் டல்லஸ் என்பவர் மிக அற்புதமாக சொல்லுவார். ஆண்டவருடைய அருள் இந்த உலகில் அத்தனை பேருக்குமே தேவை. கடவுளுடைய மீட்பு இந்த உலகில் மனிதராக பிறக்கின்ற அத்தனை பேருக்கும் தேவை. ஏன் அன்னை மரியாளுக்கும் அந்த மீட்பு தேவைப்பட்டது. ஆனால் கடவுள் கொடுத்த அந்த மீட்பு ரெண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று குணமளிக்கும் அருள் என்றும், இன்னொன்று காக்கும் அருள் என்றும் அவர் பிரித்து காட்டுகிறார். ஆங்கிலத்திலே பிரிவென்டிவ் கிரேஸ், ஹீலிங் கிரேஸ் என்று சொல்வார்கள். நாம் எல்லாருமே கடவுளுடைய குணமளிக்கும் அருளால் மீட்கப்பட்டிருக்கிறோம். நாம் பிறந்த பின்னர் திருமுழுக்கு என்ற திருவருட்சாதனம் வழியாக ஆண்டவர் தன்னுடைய குணமளிக்கும் அருளால் நம்மை மீட்கிறார். ஆனால் அன்னை மரியாளை இந்த உலகத்தில் பிறப்பதற்கு